அனைவருக்கும் வணக்கம். தமிழச்சிஅனசூயா, கற்பது தமிழ். இந்த பதிவில் நாம் காண இருப்பது தன் வரலாறு, அதாவது சுயசரிதை குறித்த மாதிரி வினாத்தாள் என்று காண இருக்கின்றோம். சுயசரிதை என்றால் என்ன, அதனை எழுதியவர்கள் யார் யார் என்பது குறித்த பலவிதமான கருத்துக்கள் இந்த பதிவில் இருக்கின்றன. அதனால் வீடியோவை முழுமையாக பாருங்கள். நன்றிப்பா. வாங்க வினாத்தாளிற்குள் செல்லலாம். தன் வரலாறு, அதாவது சுயசரிதை என்றால் என்ன? ஒரு நபர் தானே எழுதிய அவரது வாழ்க்கை வரலாறு ஆகும். இது பார்த்தோமானால் ஆங்கிலத்தில் Auto Biography என்று அழைக்கப்படுகின்றது. முதல் சுயசரிதை எழுதியவர் யார்? இப்போவின் அகஸ்டீன் சொல்லி சொல்லுவாங்க, அதாவது செயின்ட் அகஸ்டீன். அவர் 400ஆம் ஆண்டு எழுதினார். அந்த நூலின் பெயர் ஒப்புதல்கள். இது ஆன்மீக சுயசரிதை என்றும் கூறப்பெறுகின்றது. சரிங்களா? Auto Biography என்னும் சொல்லை முதன் முதலில் பயன்படுத்தியவர்கள் யார்? வில்லியம் டெய்லர் மற்றும் ராபர்ட் சவுதி. வில்லியம் டெய்லர் வந்து மந்த்லி ரெவ்யூ இதழில் வந்து 1797 குறிப்பிட்டிருக்கின்றார். ராபர்ட் சவுதி அவர்கள் 1809 Auto Biography என்கின்ற சொல்லை கையாண்டிருக்கின்றார். சுயசரிதை என்பதற்கு அமெரிக்க சுயசரிதை கட்டுரை தரும் விளக்கம் என்ன? அந்த கட்டுரை பார்த்தோமானால் ஜேம்ஸ் எம் காக்ஸ் என்பவர் தன்னை பற்றி எழுதப்பட்ட ஒரு நபரின் கதையே சுயசரிதை என்று அவர் விளக்கம் தருகின்றார். சுயசரிதை என்பதன் இயல்பான குணங்கள் என்ன? இயல்பாகவே பார்த்தோமானால் இவை தன்னுணர்வு சார்ந்தவை. தன்னை பற்றி எழுதுனால தன்னுணர்வு சார்ந்தவை. துல்லியமாக நினைவுகளை மீட்டலில் இயலாமை அல்லது விருப்பமின்மை. எல்லாருக்குமே என்னை பற்றி எல்லாத்தையுமே நான் சொல்லணுமா அப்படிங்கிறது தோணும், அல்லது அதை வெளிப்படுத்த இயலாமை இருக்கும். அந்த மாதிரியான தகவல். அதனால் என்ன ஆகும் அப்படின்னா பிழையான தகவல்கள் அமைய வாய்ப்பு உண்டு. சுயசரிதை என்பதன் தொடக்க கால சுயசரிதைகள் எழுதியவர்கள் யார்? லியோனார்டி லோபஸ் டி கோர்டோபோ ஸ்பெயின் மொழியில எழுதியிருக்கின்றார். முதல் முதல் சுயசரிதை இதுதான். அடுத்து பார்த்தோம்னா Sir Edmund Ludlow, Sir John Reresby, Cardinal de Retz, Duke de Saint Simon ஆகியோர் எழுதியிருக்கின்றனர். இந்திய மொழிகளில் எழுதப்பட்ட சுயசரிதைகள் என்னென்ன? மகாத்மா காந்தியடிகள் அவர்கள் the story of my experiment with truth, அதாவது சத்திய சோதனை என்று அவர் எழுதியிருக்கின்றார். அவர் கூறியிருக்கின்ற செய்தி 1921 வரையிலான செய்திகள் மட்டும்தான் அந்த நூலில் அவர் எழுதியிருக்கின்றார். அதாவது 1925 முதல் 29 அந்த நூல் வெளியிடப்பட்டிருந்தாலும் 21 வரையிலான சம்பவங்கள் மட்டுமே அந்த நூலில் குறிப்பிடப்பட்டிருக்கின்றன.
அடுத்து ஜவஹர்லால் நேரு அவர்கள் அண்ட் Auto Biography, ஒரு சுயசரிதை, 1936. அம்பேத்கர் வெயிட்டிங் ஃபார் விசா, 20 பக்கங்கள் தான் எழுதியிருக்கின்றார். 1935-36 வெளிவந்தது. பூவை சாமிநாத ஐயர் என் சரித்திரம் 1950. சத்யஜித் ஜாக்கன் சோட்டோ செலாம் அப்படின்னு சொல்லி 1982 எழுதியிருக்கின்றார். கமலா சுரையா அப்படிங்கிறவர் ஆங்கில கவிஞர், நம்முடைய இந்தியாவில் இருக்கின்ற ஆங்கில கவிஞர். அவர் எங்கே கதா என்று 1973 எழுதி வெளியிட்டிருக்கின்றார். அப்துல் கலாம் Wings of Fire, அதாவது அக்னி சிறகு, 1999. சரிங்களா? இஸ்லாமிய இலக்கியத்தில் முதல் சுயசரிதை நூலாக கருதப்படுவது இது. முகமது பாபர் அவர்கள் எழுதிய பாபர் நாமா துருக்கிய மொழியில் எழுதியிருக்கின்றார். அது பார்த்தோம்னா இந்த நூல் எவ்வாறெல்லாம் அழைக்கப்படுகின்றது? பாபரின் புத்தகம், பாபரின் கடிதங்கள் என்று அழைக்கப்பெறுகின்றது. அவர் இந்த நூலை எழுத ஆரம்பித்தார். ஆனால் அவரால் முழுமையாக முடிக்க இயலவில்லை. எனவே அவரது சகோதரி ஹன்சாதா பேகம் அவர்கள் முழுமையாக எழுதி முடித்ததாக கூறப்படுகின்றது. அடுத்து மகாத்மா காந்தியடிகளின் சத்திய சோதனை, அது என்ன? குஜராத் மொழியில் எழுதியிருக்கின்றார். தன்னுடைய குழந்தை பருவ நிகழ்ச்சிகள் 1921 வரையிலான வாழ்க்கை வரலாற்று நிகழ்ச்சி வரைக்கும் அவர் எழுதியிருக்கின்றார். சரிங்களா? இது பார்த்தோம்னா 1925 29ஆம் ஆண்டு வரைக்குமான கட்டுரைகளின் தொகுப்பு தான் இந்த நூல் என்று கூறப்பெறுகின்றது. இவருடைய உதவியாளர் மகாதேவ் தேசாய் அவர்கள் 1940 இதனை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்து வெளியிட்டார். அதன் பிறகு பார்த்தோம்னா இந்தியாவுடைய பல மொழிகளில் இந்த நூலானது மொழிபெயர்க்கப்பட்டிருக்கின்றது. அடுத்து ஜவஹர்லால் நேரு எழுதிய ஒரு சுயசரிதை, அதாவது தம்முடைய வாழ்க்கை வரலாற்று நூல், விடுதலையை நோக்கி டுவர்ட்ஸ் ஃப்ரீடம் என்றும் இதனை அவர் அழைக்கின்றார். 1934-35 பார்த்தோமானால் அவர் சிறையில் இருந்த பொழுது இந்த நூலை அவர் எழுதினார். அதே சமயம் அந்த நூலை வந்து அவர் முன்னுரையில் கொடுக்கின்றார். இந்த நூலை எழுதி வெளியிட்டு, ஆனால் அவருடைய மனைவி கமலா நேரு அவர்கள் இறந்து விட்டார். இந்த நூலை வந்து அவர் படிக்க முடியாமல் போயிற்று என்று மிக வருத்தம் தெரிவிக்கின்றார் நேரு அவர்கள். அதனால் அந்த நூலை அவருக்கு அர்ப்பணம் செய்வதாக இந்த நூலின் முன்னுரையில் குறிப்பிடுகின்றார். அம்பேத்கர் அவர்கள் வெயிட்டிங் ஃபார் விசா 1935-36 எழுதினார். தனக்கு நேர்ந்த தீண்டாமை கொடுமைகள் குறித்து இதில் எழுதியிருக்கின்றார். அடுத்ததாக சத்யஜித் ரேயின் ஜாக் அண்ட் சோட்டோ செலாம், சோட்டோன்னா சின்ன பையன் அர்த்தம், 1982 வெளியிட்டிருக்கிறார். தம்முடைய குழந்தை பருவ நிகழ்ச்சிகளை அதில் எழுதி வெளியிட்டார். அப்துல் கலாம் அவர்களுடையது Wings of Fire 1999 எழுதியிருக்கிறார். அறிவியல் விஞ்ஞானி, முன்னாள் குடியரசுத் தலைவர் என்று போற்றப்பெறுபவர். இவர் தமது நண்பர் அருண் திவாரியுடன் இந்த நூலை இணைந்து எழுதினார்.
சரிங்களா? இந்த நூல் பற்றிய விரிவான கருத்துக்கள் இந்த அடுத்தடுத்த வினாக்கள்ல வருது. சரிங்களா? என் சுயசரிதை என்னும் தன் வரலாற்று நூலை எழுதியவர் யார்? பம்மல் சம்பந்த முதலியார், 1963. தம்முடைய நாடக நிகழ்வுகள் குறித்த ஒவ்வொரு சம்பவங்களையும், அதில் தாம் பட்ட சிரமங்கள், ஒவ்வொரு ஊரிலும் சென்று நாடக அமைப்பதற்கான அந்த பட்டாயம் அமைக்கிறது, அப்புறம் நாடக கலைஞர்களை உருவாக்கியது, அவர்களை வளர்த்தது முதலான பல சம்பவங்களையும் இந்த நூலில் அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். வேறு சில புகழ்பெற்ற சுயசரிதை நூல்கள் மற்றும் அதன் ஆசிரியர்கள், அதாவது உலக அளவில் அடால்ஃப் ஹிட்லர் எழுதியது மைன் காம்ப் அப்படிங்கிறது, அதாவது எனது போராட்டம் என்கின்ற பெயரில் இந்த நூலானது 2 தொகுதிகளாக 1925 மற்றும் 26 வெளிவந்தன. சரிங்களா? சுயசரிதை குறித்து அ. ராமநாதன் அவர்கள் கூறும் கருத்து, ஏனைய இலக்கியங்களை காட்டிலும் சுயசரிதை இலக்கியம் ஒரு தனி சிறப்பு உடையது. நாவல், நாடகம், சிறுகதை போன்றவை சாதாரண மாணவர்கள் புகழ் பெற காரணமாகின்றன. ஆனால் புகழ் பெற்றவர்கள் மற்றவர்களோடு தங்கள் அனுபவங்களை பகிர்ந்து கொள்ள எழுதப்படுபவை சுயசரிதை. இந்த சுயசரிதை நூல்கள் இலக்கியமாக மட்டுமின்றி வரலாறாக, சமூக மாற்றங்களை குறித்த சாசனமாக, கால பெட்டகமாக விளங்கும் ஆற்றல் பெற்றவை என்று ராமநாதன் அவர்கள் கூறுகின்றார். சரி, இந்த கருத்தினை எங்க கூறியிருக்கின்றார் அப்படின்னாக்கோ, நம்முடைய கலைஞர் கருணாநிதி அவர்கள் எழுதிய நெஞ்சுக்கு நீதி அப்படிங்கிற அந்த நீதி நூலில் வந்து அவர் முன்னுரையில் இவ்வாறு அவர் அமைக்கின்றார். சரிங்களா? தமிழில் சிறந்த வாழ்க்கை வரலாறுகளில் ஒன்று என்று சிறப்பிக்கப்படும் வாழ்க்கை வரலாற்று நூல் எது? அதனை எழுதியவர் யார்? நா. கதிரவேல் பிள்ளையினுடைய வாழ்க்கை வரலாற்று நூல் எழுதியவர் திரு. வி. க. அவர்கள். திரு. வி. க. வந்து அவருடைய வாழ்க்கை வரலாற்று நூலை எழுதியிருக்கிறார். அவ்வளோ அருமையான நூலாக அது போற்றப்பெறுகின்றது. ஓவியம், சிற்பம் சார்ந்த கலைஞர் ஒருவரின் சுயசரிதை நூல் இருக்கின்றதா? அந்த நூல் என்ன? சாதாரணமா பார்த்தோம்னாக்க இவையெல்லாம் வந்து ஒரு கவின் கலைன்னு சொல்லி சொல்லுவாங்க. இது பற்றி எந்த ஒரு சுயசரிதை நூலும் வந்தது கிடையாது. ஆனால் ஒரு சிற்பியின் சுயசரிதை என்கின்ற பெயரில் தனபால் அவர்கள் இந்த நூலை எழுதியிருக்கின்றார். அந்த சிற்பத்தின் போது தாம் பெற்ற அனுபவங்களை அந்த நூலில் அவ்வளவு அழகா விவரித்து கூறி செல்கின்றார். சரிங்களா? கலை சார்ந்த தன் வரலாற்று நூல் இந்த நூல் தான் முதல் நூல். ஆனந்த விகடனில் தொடராக வெளிவந்தது. தன் வரலாற்றை கூறுவதுடன் விடுதலைக்கு முன்னும் சரி பின்னும் சரி முக்கால் நூற்றாண்டு கால தமிழக வாழ்க்கையின் கலை, சமூக, அரசியல் பின் புலங்களை அனுபவ அறிவுடன் கூறி செல்கின்றார் ஆசிரியர் தனபால் அவர்கள். சரிங்களா? அடுத்து தமிழ் மொழியின் பல்துறை சார்ந்த அறிஞர்கள் எழுதிய சுயசரிதை நூல்கள் மற்றும் ஆசிரியர்கள் பாருங்களேன். என் சரித்திரம் உ.வே. சாமிநாத ஐயர், என் கதை ராமலிங்கம் பிள்ளை, நெஞ்சின் அலைகள் நெ. து. சுந்தரவடிவேலு, வனவாசம் மற்றும் மனவாசம் கவிஞர் கண்ணதாசன் எழுதியது. நான் ஏன் பிறந்தேன் எம்ஜிஆர் எழுதியது. நெஞ்சுக்கு நீதி மு. கருணாநிதி. என் சுயசரிதை பம்மல் சம்பந்த முதலியார். என் வாழ்க்கை குறிப்புகள் திரு. வி. க. அவர்கள். இதுவரை நான் வைரமுத்து. இவன்தான் பாலா இயக்குனர் பாலா. இந்த 20ஆம் நூற்றாண்டும் நானும் வாலி கவிஞர் வாலி. சுயசரிதை வ. உ. சி. ஜீவித சரிதம் இரட்டைமலை சீனிவாசன். எனது வாழ்க்கை பயணம் கோவை ஐயாமுத்து. என் வாழ்க்கை ந. சுப்புரெட்டியார். பாரதி 66 சி. சுப்பிரமணிய பாரதியார். இது பார்த்தீங்கன்னா வெறும் பாரதி வாழ்க்கை வரலாறு என்கின்ற பெயரில் இருப்பதாகவும் கூறுவர், பாரதி 66 இருப்பதாகவும் கூறுவர். இந்த நூலினுடைய பெயர் சரியாக கிடைக்கப்பெறவில்லை. எனது நாடக வாழ்க்கை சி. கே. சண்முகம். நினைவுகள் க. சந்தானம். உலகம் சுற்றும் தமிழன் ஏ. கே. செட்டியார். எனது வாழ்க்கை அனுபவங்கள் ஏ. வி. மெய்யப்ப செட்டியார். நினைவலைகள் CSS Rajan. இது ராஜவாட்டை அல்ல சிவகுமார், அதாவது நடிகர் சிவகுமார். சினிமாவும் நானும் மகேந்திரன், அதாவது இயக்குனர், திரைப்பட இயக்குனர் மகேந்திரன். ஒரு பித்தனின் சுயசரிதம். இந்த நூல் வெளியில, அதாவது இன்னும் வெளியிடப்படவில்லை. சி. கே. சுப்பிரமணிய முதலியார் அவர்கள் எழுதிய நூல். ஒரு இலக்கியவாதியின் கலை உலக அனுபவங்கள், ஒரு இலக்கியவாதியின் அரசியல் அனுபவங்கள், ஒரு இலக்கியவாதியின் பத்திரிகை அனுபவங்கள், ஒரு இலக்கியவாதியின் ஆன்மீக அனுபவங்கள். இந்த 4 நூல்களையும் எழுதியவர் எழுத்தாளர் ஜெயகாந்தன் அவர்கள். எனது கலை பயணம் வி. கே. ராமசாமி அவர்கள். சரிங்களாப்பா? வ. உ. சி. இப்ப நம்முடைய மிக முக்கியமான சுயசரிதை நூல்கள் என்னென்ன, அவற்றில் உள்ள கருத்துக்கள் என்னென்ன என்பது பற்றி சுருக்கமான வருகின்றோம். வ. உ. சி. அவர்கள் எழுதிய சுயசரிதை. வ. உ. சி. வள்ளியப்பன் உலகநாதன் சிதம்பரம் பிள்ளை. 2 பகுதிகளை உடையது இந்த நூல். முதல் பகுதி 1916ஆம் ஆண்டு வெளியிடப்பட்டது. இரண்டாம் பகுதி 1930இல் வெளியிடப்பட்டது. முதல் பகுதியில் பார்த்தோமானால் தனது குழந்தை பருவம், ஆசிரியர்கள், குடும்பம், சட்டக்கல்வி முதலான அனுபவங்களை எல்லாம் எழுதி செல்கின்றார். இரண்டாம் பகுதி பார்த்தோமானால் அவர் கோயம்புத்தூர்ல சிறையில் அடைக்கப்படுகின்றார். அந்த சிறை வாழ்க்கை, சிறை அதிகாரி மீது தாக்குதல், சிறையில் ஏற்பட்ட கலவரம், கண்ணனூர் சிறை வாழ்க்கை, ஆஷ் கொலை, விடுதலை முதலான பல தகவல்களையும் இந்த நூலில் அவர் கூறி செல்கின்றார். இதில் ஒரு முக்கியமான குறிப்பு என்ன அப்படின்னாக்கோ, அவர் இறந்து 10 ஆண்டுகளுக்கு பிறகுதான் இந்த 2 பகுதிகளும் சேர்த்து 1946இல் வெளியிடப்படுகின்றது. ஆக அவர் உயிரோடு இருக்கும்போது 2 பகுதிகள் வெளிவந்தாலும் 10 ஆண்டுகளுக்கு பிறகு 2 தொகுதிகளும் சேர்த்து வெளியிடப்படுகின்றது. இதை யார் வெளியிடுகின்றார் அப்படின்னாக்கோ அவருடைய மகன் வ. உ. சி. சுப்பிரமணியம் அவர்கள் வெளியிடுகின்றார். அப்ப அந்த 2 நூல்களை சேர்த்து அவர், அதாவது 2 பகுதியை சேர்த்து வெளியிடுகின்றார் அல்லவா, அதில் அவர் அவருடைய மகன் கொடுக்கின்ற குறிப்புகள் அகவற்பாவால் அமைந்தது இந்த நூல். லோகோபகாரி பத்திரிகையினுடைய ஆசிரியர் பரமசிவம் நெல்லையப்பர் அவருடைய வேண்டுகோளுக்கு இணங்க கோவை சிறை கோட்டத்தில் இருந்த பொழுது இவர் எழுதியதாக, அதாவது வ. உ. சி. அவர்கள் எழுதியதாக 36 ஆண்டுகளுக்கு முன்னர் எழுதப்பட்டது இந்த நூல் என்று அவர் கூறி செல்கின்றார். காந்தி மற்றும் தினசரி பத்திரிகையின் ஆசிரியர் தே. ச. சொக்கலிங்கம் அவர்கள் வேண்டுகோளுக்கு இணங்க இந்த நூலானது தொகுக்கப்பெற்று வெளியிடப்பட்டதாகவும் குறிப்பிடுகின்றார். தலைப்பு வந்து தற்பொழுது என்னால் கொடுக்கப்பட்டன என்றும் அவர் அந்த குறிப்பில் கூறுகின்றார். 1946. சரிங்களா? அடுத்து அந்த நூல்ல வந்து முதல்ல அவர் சொல்றாரு இல்லையா, அகவற்பாவால் அமைந்தது அப்படின்ட்டு. அந்த நூலினுடைய முதல்ல வந்து அழகா எழுதிப்பார் வ. உ. சி. அவர்கள். பூவுலகு அதனை பொருந்தி நின்று தேவுலகு அதனில் சிறந்த உலகின் நினைவோடு நிற்கும் நெல்லையப்ப நீ கனிவோடு கேட்ட என் கதை குறிப்பு இதுவே. ஏன்னா நெல்லையப்பர் தானே கேட்டுக்கொண்டார். அதனால அவரை வந்து எப்படி ஒரு நூல் வந்து பாயிரம் அமைப்பார்களோ அது போன்று அந்த நூலுக்கு பாயிரமாக இந்த குறிப்பினை தருகின்றார் வ. உ. சி. அவர்கள். சரிங்களா? இனி அடுத்த வினா, உ.வே. சாமிநாத ஐயரின் என் சரித்திரம் 1950 வெளியிடப்பட்டது. அதிக அளவில் பார்த்தீங்கன்னா கிபி 19ஆம் நூற்றாண்டில் தஞ்சை மாவட்டம் மற்றும் அதை சுற்றி இருக்கின்ற கிராமங்கள் அங்கு தனக்கு நேர்ந்த நிகழ்ச்சிகளை அவர் வரிசையாக அமைக்கின்றார். தன்னுடைய ஊரின் பெயர் உத்தம தானபுரம், ஏன் இந்த பெயர் வந்தது என்கின்ற காரணத்தையும் அவர் கொடுக்கின்றார். சரிங்களா? நூல்கள் பயிர்ந்தல், அதாவது அரியலூர் சடகோப ஐயங்கார் மற்றும் வெங்கடம் விருத்தாசல ரெட்டியார் இவர்கள் இருவரிடமும் அவர் தமிழ் நூல்கள் கற்றுக்கொள்கிறார். அந்த காலத்துல பாத்தீங்கன்னா இன்றைய மாதிரி பாடத்திட்டம் மாதிரி கிடையாது, நூல்களை தான் கற்பிப்பார்கள். அந்த மாதிரி தமிழ் அறிஞர்கள் இவர்கள் இருவரிடம் அவர் கற்பிக்கின்றார். சரிங்களா? இசை வித்வானாக, அதாவது இவருடைய தந்தையார் வந்து இசை வித்வான். ஒவ்வொரு ஊரா போயிட்டு இசையினை அவர் மீட்டுபவர். இசையினை அவர் அதே மாதிரி புதிய புதிய இசைகளை தோற்றுவித்து அவர் இசைப்பவர். அதனால் அவர் என்ன செய்தார், தன்னுடைய மகனை இந்த மாதிரி கொண்டு வரணும்னு நினைத்தார். ஆனால் வ. உ. சி. அவர்களுக்கு தமிழ் மீதான ஆர்வத்தை அவர் கண்டார். அதனால் அவர் என்ன செய்தார், அவருடைய தந்தையார் அந்தந்த ஊர்களில் குடியேறார். குடியேறி திருவாவடுதுறை ஆதீனத்தில் மீனாட்சி சுந்தரம் பிள்ளை அவர்கள்ட்ட கொண்டு போய் என்ன தன்னுடைய பிள்ளையினை தமிழ் கற்றுக்கொள்வதற்காக சேர்க்கின்றார். சரிங்களா? அப்ப தன்னுடைய மகனுக்காக அவர் இந்த மாதிரி ஒவ்வொரு ஊர்லயும் குடியேறி அவனுக்கான தமிழ் ஆர்வத்தினை அவர் நிறைவு செய்வதாக இந்த நூலில் குறிப்பிடுகின்றார் உ.வே.சா. அவர்கள். சரிங்களா? மக்களுடைய பழக்கம், புலவர்களின் தொடர்பு, தலங்கள் பற்றிய அறிவு, பெரிய மனிதர்களின் பழக்கம். அதாவது மீனாட்சி சுந்தரம் பிள்ளை வந்து அந்த காலத்தில், அதாவது இவருடைய காலகட்டத்தில் மிக சிறந்த ஒரு தமிழ் ஆசிரியராக இருந்தவர். அதனால் அவரிடம் தமிழ் கற்றுக்கொள்ள அவர் தந்தையார் இணைத்து விடுகிறார். அவருக்கு இந்த மாதிரியான தொடர்புகள் கிடைக்கின்றன. முதலாவதாக சிந்தாமணி, அடுத்து பத்து பாட்டு, அடுத்து சிலப்பதிகாரம், ஐங்குறுநூறு, பதிற்று பத்து, பரிபாடல், புறநானூறு, மணிமேகலை, சீவகசிந்தாமணி என்று வாரிசையாக ஒவ்வொரு நூலும் அவர், அதாவது ஏட்டுச்சுவடியில் இருந்த நூல்களை எல்லாம் அச்சுப்படி திருத்தம் செய்து ஒவ்வொரு நூலாக அவர் வெளியிடுகின்றார் உ.வே.சா. அவர்கள். சரிங்களா? அடுத்த வினாப்பா, திருவிக்கா என் வாழ்க்கை குறிப்புகள்.
தமிழ் பண்பாட்டு வரலாற்றை புரிந்து கொள்வதற்கான முதன்மை ஆவணங்களில் ஒன்றாக கருதப்பெறுகின்றது இவருடைய என் வாழ்க்கை குறிப்புகள் என்கின்ற நூல். தமது இளமை காலம் முதலான வாழ்க்கை நிகழ்வுகளை, அனுபவங்களை, கலந்து கொண்ட இயக்கங்களை, சந்தித்த மனிதர்களை பற்றி 800க்கும் அதிகமான பக்கங்களில் கூறி செல்கின்றார். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இவர் அத்தியாயங்களாக அமைக்கின்றார். தோற்றுவாய், ஜோதிடம், குழந்தைமை, பள்ளிப்படிப்பு, பிள்ளைமை, கல்வி என்று 16 அத்தியாயங்களில் தமது வாழ்க்கை குறிப்புகளை கூறுகின்றார். அதே சமயத்துல அவர் ஒரு குறிப்பு தருகின்றார்ப்பா. நல்லன கொண்டும் தீயன விலக்கி மற்றவர் வாழ்வதற்கு என் வாழ்க்கை குறிப்புகள் ஓர் அளவிலானும் துணை புரியும் என்ற நம்பிக்கை இதை எழுதுமாறு உந்தியது என்று அவர் கூறுகின்றார். தனக்குரிய உந்து சக்தியாக இருந்ததனை அவர் கூறுகின்றார். சரிங்களா? அடுத்த வினா, திருவிக்கா எழுதிய பிற வாழ்க்கை வரலாற்று நூல்கள். மனித வாழ்க்கையும் காந்தியடிகளும், அதாவது காந்தியடிகளுடைய வாழ்க்கை வரலாற்றை எழுதுகின்றார் 1921. அதே போன்று நாயன்மார் வரலாறு, சைவ ஆசிரியர்களுடைய வாழ்க்கை வரலாறு 1937 எழுதுகின்றார். சரிங்களா? அடுத்த திருவிக்காவின் வாழ்க்கை வரலாற்று நூலை எழுதியவர் யார்? இப்ப திருவிக்கா தன்னுடைய வரலாற்றை எழுதினார், பிறருடைய வரலாற்றை எழுதினார், இவருடைய வரலாற்றை ஒருவர் எழுதியிருக்கின்றார். அவர் யார் அப்படின்னாக்கோ மாராப்பா குருசாமி அவர்கள். இந்த நூல் பார்த்தோமானால் சாகித்ய அகாதமி விருது பெற்ற நூல் ஆகும். சரிங்களா? முக்கியமான வினாப்பா பார்த்துக் கொள்ளுங்கள். அடுத்ததாக நாமக்கல் கவிஞர் வே. ராமலிங்கம் பிள்ளை அவர்கள் எழுதிய என் கதை குறிப்பு 1970 எழுதினார். புனைவுக்கு இணையான இனிய நடையும் நுட்பமான விவரங்களை உடையது இந்த நூல் என்று பாராட்டப்பெறுகின்றது. இந்த நூலில் அவர் கால வரிசைப்படி நிகழ்ச்சிகளை அமைக்கவில்லை. நண்பர்கள் தன் வரலாற்றை எழுதும்படி சொல்வதாகவும், தன் வாழ்க்கை அவ்வளவு முக்கியம் என்று என்பதனால் எழுதாமல் இருந்ததாகவும், பின்னர் எல்லா வாழ்க்கையிலும் அரிய நிகழ்வுகள் உண்டு என்பதனால் எழுதியதாகவும் முன்னுரையில் குறிப்பிடுகின்றார் நாமக்கல் கவிஞர் ஏ. ராமலிங்கம் பிள்ளை. அதே போன்று ஒரே மாதிரி தொழிலில் ஈடுபட்டிருக்கும் ஒரு கூட்டத்திலும் கூட ஒருவனுடைய வாழ்க்கையில் நேரக்கூடிய நிகழ்ச்சிகளோ சந்தர்ப்பங்களோ இன்னொருவனுடைய வாழ்க்கையில் இருப்பதில்லை. ஆதலின் உலகத்தில் எத்தனை கோடி மனிதர்கள் இருக்கிறார்களோ அத்தனை கோடி சரித்திரங்கள் இருக்கின்றன என்றும் அவர் கூறுகின்றார். அதே சமயம் தம்முடைய வாழ்க்கை கதையை கதை போல கூறி செல்கின்றார். முதல் மனைவி முத்தம்மாளை மணம் சென்றார். விரும்பாமல் திருமணம் செய்து கொண்டு மனைவியை ஒதுக்கி வைத்த ராமலிங்கம் பிள்ளை மனைவியின் துயர் கண்டு பின்பு அவரை ஏற்றுக்கொண்ட நிகழ்வு. அதே போன்று அசைவ உணவு விரும்பி உண்பவர். அவர் காந்தியடிகளுடைய பேச்சை கேட்ட பிற்பாடு அந்த உணவினை தவிர்க்கின்றார். இது பார்த்தீங்கன்னாக்கோ ஒரு காலகட்டத்துல அசைவ உணவு தான் வீட்டுல தானே திருடி சாப்பிட்ட நிகழ்வுகளையும் இந்த நூலில் அவர் காட்டுகின்றார்.
முதல் மனைவி முத்தம்மாளின் மறைவு, தன்னுடைய தங்கையை மணம் செய்து கொள்ளும்படி சொல்லிவிட்டு முத்தம்மாள் மறைந்த நிகழ்வு, இவற்றையும் இந்த நூலில் காட்டுகின்றார். அடுத்து பாரதியுடன் இவருக்கு அறிமுகம் கிடைக்கின்றது. அப்படி அறிமுகமாகும் போது இவருடைய நண்பர் வெங்கடகிருஷ்ணர் என்ன செய்கிறாரு, இவரை ஓவியர் என அறிமுகப்படுத்துகிறார். உடனே பாரதியார் சொல்றார், ஓ பிள்ளைவாள், நீர் நம்ம ஓவியத்தில் தீர்த்தம், நாம் உம்மை காவியத்தில் தீட்டுவோம் என்று பாரதி கூறியதாக இந்த நூலில் குறிப்பிடுகின்றார். அதே சமயம் இவரது இந்த நூலை கானா சுப்பிரமணியம் அவர்கள் எப்படி பாராட்டுகின்றார் பாருங்களேன். தன் சொந்த அனுபவங்களை எடுத்து பிறரும் அனுபவிக்கும்படி செல்வது மிகவும் சிறப்பான கலை. இந்த கலையை மிகவும் சிறப்பான முறையில் தன் தலைமுறையில் இரண்டொருவர் கையாண்டிருக்கின்றார்கள். அவர்களின் முதன்மையானவர் என்று நாமக்கல் கவிஞரை சொல்லலாம் என்று அவர் பாராட்டுகின்றார். சரிங்களா? அடுத்த வினா மு. கருணாநிதி அவர்களின் நெஞ்சுக்கு நீதி நூல். இந்த நூல் 6 பாகங்களாக வெளிவந்திருக்கின்றது. முதல் பாகம் தினமணி கதிர்கள் வந்து தொடராக 1924, அதாவது கருணாநிதியுடைய பிறப்பு முதல் 1969 அவர் தமிழ்நாட்டின் முதல்வராக ஆனவரான நிகழ்வுகள் இந்த முதல் பாகத்தில் இருக்கின்றன. அடுத்து இரண்டாம் பாகத்தில் குங்குமம் இதழில் தொடராக வந்தது 1969 முதல் 76 வகையிலான நிகழ்வுகள். மூன்றாம் பாகத்தில் 1976 முதல் 88 வரையிலான நிகழ்வுகள். நான்காம் பாகத்தில் 89 முதல் 96 வரையிலான நிகழ்வுகள். ஐந்தாம் பாகத்தில் 96 முதல் 99 வரையிலான நிகழ்வுகள். பார்த்தோம்னா இந்த நூலானது ஜூன் 2, 2013 வெளிவந்தது. சரிங்களா? அடுத்து ஆறாம் பாகம் 1999 முதல் 2006 வரையிலான நிகழ்வுகள் இருக்கின்றன. அந்த நூல் வெளியிடப்பட்ட ஆண்டு 2013. சரிங்களா? ஆக இப்போ ஒவ்வொரு பாகங்களாக வெளிவந்த நூல் நெஞ்சுக்கு நீதி. அதில் அவர் முன்னுரையில் கூறி செல்கின்ற நிகழ்வுகள் வந்து படித்தோம்னால் நிச்சயமா பார்த்தீங்கன்னாக்கா இந்த நூலை வந்து நம்ம படிப்போம். அந்த அளவுக்கு சுவையாக தமிழின் சுவையோடு இணைத்து அவர் கூறி செல்கின்றார். சரிங்களா? அடுத்ததாக நெ. து. சுந்தரவடிவேலு அவர்களின் நெஞ்சின் அலைகள். இந்த நூல் 3 பாகங்கள். முதல் பாகம் 1983 வெளியானது. திண்ணை பள்ளிகள், பொறுப்பான பள்ளி ஆசிரியர்கள், அந்த காலத்தில் சென்னை விக்டோரியா விடுதி, உடன் பயின்ற மாணவ நண்பர்கள், அவர்களின் பொழுதுபோக்குகள், மேல் ஜாதியினராக கருதப்பட்டோர் குடியிருக்கும் வீதி வெளியே செல்ல மற்றவருக்கு உரிமை இல்லாத காலகட்டம் என்று ஒவ்வொன்றையும் எப்படி கால கண்ணாடின்னு சொல்லுவோமோ அந்த மாதிரி அவர் இந்த நூலில் விவரித்து செல்கின்றார். அடுத்து இரண்டாம் பாகம் 1985 வெளிவந்தது. தமிழ்நாடு நாளிதழும் உதவி ஆசிரியர் பதவி முதல் சென்னை பல்கலைக்கழக துணைவேந்தர் பதவி வரைக்கும் இருக்கின்ற ஒவ்வொரு பதவிக்கும் தேவைப்பட்ட தகுதி இருந்தாலும் அவற்றை நான் பெற்றது என்னுடைய திறமையால் என்று பெருமையாக பேச இயலாது. ஒவ்வொரு பதவியையும் வாய்ப்பாக பயன்படுத்தினேன். ரொம்ப அழகா சொல்லிக்கிட்டே போவார். என்னமோ சரிங்களா? அதாவது வாய்ப்பு என்பதை எவ்வாறெல்லாம் இன்றைய தலைமுறையினர் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்பது பற்றிய கருத்துக்களை எல்லாம் இந்த இரண்டாம் பாகத்தில் அவர் குறிப்பிட்டு சென்றிருப்பார். சரிங்களா? அடுத்து மூன்றாம் பாகம் 1988 வெளிவந்தது. தலைமை கல்வி ஆலோசகராக பணியாற்றிய அனுபவங்கள், முதலமைச்சர் காமராசர் மற்றும் பக்த வச்சலம் மற்றும் பலருடன் இணைந்து பணியாற்றிய அனுபவங்கள், பள்ளி ஆசிரியர்கள், ஊர் மக்கள், முதலமைச்சர் அனைவரின் ஒத்துழைப்புடன் நிறைவேற்றப்பட்ட இவரது இலவச மதிய உணவு திட்டம் போன்ற பல திட்டங்கள் உருவான மற்றும் செயல்படுத்தப்பட்ட விதங்கள் குறித்து இந்த மூன்றாம் பாகத்தில் கூறியிருக்கின்றார். சரிங்களா? அடுத்து அப்துல் கலாம் அவர்களுடைய விங்ஸ் ஆஃப் ஃபயர் அக்னி சிறகுகள் என்னும் நூல் தமிழில் 1999 வெளியானது. 2013 பார்த்தோம்னாக்கா 49 பதிப்புகள் வந்திருக்கின்றன இந்த நூல். சரிங்களா? அதே சமயம் மாணவர்கள் ரொம்ப விரும்பி படித்ததுனால மிக மலிவான விலையில் மாணவர் பதிப்பு என்றே தனியாக வெளிவந்தது. சரிங்களா? சரி, இப்ப அப்துல் கலாம் அவர்கள் தனக்கு கிடைத்த அனுபவங்கள் அனைத்தையும் வாழ்க்கை வரலாறாக சக ஊழியர் அருண் திவாரி உதவியுடன் இந்த நூலை எழுதியிருக்கின்றார். ராமேஸ்வரத்துல தாம் நடுத்தர குடும்பத்தில் பிறந்த இளமை கால நிகழ்ச்சிகள் தொடங்கி அவ்வளவு அழகா சொல்லியிருக்காரு. தம்முடைய தாய் தந்தையர் என்ன இது அப்படின்னு சொல்லி சொல்ல ஆரம்பிச்சு தம்முடைய தாயினுடைய மடியின் மீது படுத்திருக்கின்ற அந்த அனுபவம் முதற்கொண்டு அவர் அழகாக அந்த நூலில் கூறி செல்வார். சரிங்களா? அடுத்து தம்முடைய சகோதரியர், அதே சமயம் தம்முடைய நண்பர்கள், அதாவது அவர் இஸ்லாமிய குடும்பத்தை சார்ந்தவராக இருந்தாலும் தம்முடைய ஆழ்ந்த நண்பராக, நெருங்கிய நண்பராக ஒரு பிராமண நண்பர் இருந்தார். அவருடைய உதவி மூலமாக தாம் பெற்ற உதவிகள் வரைக்கும் இந்த நூலில் அவர் கூறி செல்வார். முதல்ல இவைதான் அமைந்திருக்கும். அடுத்ததாக மேற்படிப்பு படித்த விதம், டேராடூன் விமானப்படை நேர்முக தேர்வில் தோல்வி, பாதுகாப்பு அமைச்சகத்தில் நேர்முக தேர்வில் வெற்றி. அதாவது ஒரே நேரத்துல 2 இன்டர்வியூ அவருக்கு வந்து நேர்முக தேர்வு, ஒன்று டேராடூன், இன்னொன்று பாதுகாப்பு அமைச்சகம். அவருக்கு வந்து விமானி ஆகணும்னு ஆசை. அதனால எப்படியாவது இல்லை நம்ம வெற்றி பெறணும் அப்படின்னு நினைச்சு அந்த நேர்முக தேர்வு அவரு கலந்து கொள்கின்றார். ஆனா அவர் சிறப்பாக செய்திருந்தாலும் அதில் அவருக்கு தோல்விதான் கிடைக்கின்றது. அடுத்து தெளிவு பெற்று அடுத்து இரண்டாவதாக அமைகின்ற நேர்முக தேர்வுக்கு போகின்றார். அதில் பார்த்தோம்னா வழக்கம் போல அதிலையும் சிறப்பாக செய்கின்றார். ஆனால் அதில் அவருக்கு வெற்றி கிடைக்கின்றது. உடனே அதன் பிறகு சரி நமக்கு கிடைத்த வாய்ப்பு இது, இதனை பயன்படுத்திக் கொள்வோம் என்று அதில் அவர் இணைவதாக கூறி செல்கிறார். இந்த கட்டத்துக்குள்ள அவர் அடைந்த அந்த மன உணர்வுகளை அழகாக கூறி செல்வார்ப்பா. சரிங்களா? அடுத்து இஸ்ரோவில் இணைதல், SLV செயற்கைக்கோள் தயாரிப்பு, அது பார்த்தீங்கன்னா அந்த திட்டம் வந்து தோல்வி அடைஞ்சிருக்கு.
ரொம்ப மன உளைச்சல் படுறாரு அவர். அதுக்கான நிகழ்வுகள்லாம் சான்று, தன்னுடைய நண்பர்கள் பணியாற்றிய விதங்கள் எல்லாவற்றையும் அவர் இணைத்து கூறுகின்றார். 1980ல பாத்தீங்கன்னா முதல் சுதேசி செயற்கைக்கோள் வெற்றிகரமாக விண்ணில அவர் அனுப்புதல், இந்த அனுபவங்களையும் அவர் அதில் கூறுகின்றார். டிஆர்டிஓல அதுக்கப்புறம் இணையிறார் அவர். அதாவது இஸ்ரோலிருந்து வெளியாகி டிஆர்டிஓல இணையணும், அதிலிருந்து வெளியேறுவதற்கு காலதாமதம் ஆகின்றது. அதற்கான காரணங்களை அவர் அதில் கூறுகின்றார். அடுத்து பிருத்வி, அக்னி முதலான எல்லாவற்றையும் அவர் ஒவ்வொரு செயற்கைக்கோளாக உருவாக்கிய விதங்கள், அதன் அனுபவங்களையும் அவர் அதில் கூறி செல்கின்றார். தன்னை எந்த மதத்தின் நபராகவும் முன்னிறுத்தாமல் புத்தகம் முழுக்க சம்பவங்களை கூறி வருவது இவரது சிறப்பான அந்த தன் வரலாற்றை கூறுகின்ற முறை ஆகும். சரிங்களா? அதே சமயம் இவர் ஒரு கருத்து கூறுகிறார், வெற்றி பெற வேண்டும் என்ற பதட்டம் இல்லாமல் இருப்பதுதான் வெற்றி பெறுவதற்கான சிறந்த வழி. ஏன் அப்படின்னு அந்த டேராடூன் நேர்முக தேர்வுல தாம் அடைந்த அந்த அனுபவத்தை இந்த மாதிரியான ஒரு கருத்தாக தருகின்றார் அப்துல் கலாம் அவர்கள். சரிங்களா? ஆக இது வரைக்கும் தன் வரலாறு என்றால் என்ன, உலக அளவில் தன் வரலாறு எழுதியவர்கள் யார், மிகவும் புகழ்பெற்ற தன் வரலாற்று நூல்கள் என்னென்ன, இந்திய அளவிலான தன் வரலாற்று நூல்கள், நம்முடைய தமிழ் மொழியில் அமைந்த தன் வரலாற்று நூல்கள், அதில் முக்கியமான தன் வரலாற்று நூல்களின் கருத்துக்கள் என்று இந்த பதிவில் நாம் பார்த்தோம். சரிங்களா? இதனோடு தொடர்புடைய வீடியோக்களின் லிங்கை இணைக்கின்றேன்ப்பா, அவற்றையும் இணைத்து படியுங்கள். சரிங்களாப்பா? ஓகே, நன்றிங்கப்பா. மீண்டும் ஒரு புதிய பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.